தெரியுமா உங்களுக்கு? பைசா என்ற பறவை மனிதர்களைப் போல விசிலடிக்குமாம். முட்டையில் 9 வகையான அமினோ அமிலங்கள் உள்ளன. கண்ணீர் புகை குண்டு குதிரைக்கு எந்தவித விளைவையும் ஏற்படுத்தாது. குருவியின் கழுத்தில் 23 எலும்புகள் உள்ளது. திருக்குறளில் இடம்பெறும் மலர்கள் அனிச்ச மலர், குவளை மலர். இந்தியாவின் மிக நீண்ட பகல் பொழுது ஜூன் 21. அமெரிக்காவின் தேசிய கொடி ஓல்டு குளோரி என்று அழைக்கப்படுகிறது. புகழ்பெற்ற ஈபிள் டவரின் பிளானை வரைய 6000 சதுர கஜம் காகிதம் தேவைப்பட்டதாம். மஞ்சள் புரட்சி என்பது எண்ணெய் வித்துக்களின் உற்பத்தியை பெருக்குவது ஆகும். பரப்பளவில் இந்தியா உலகில் 7ஆம் இடத்தில் உள்ளது. முதன் முதலில் மோதிரம் அணியும் பழக்கம் எகிப்தில் ஏற்பட்டது. மக்கள் வசிக்காத கண்டம் அண்டார்டிகா. கராத்தே என்றால் வெறும் கை என்று பொருளாம். கொலம்பியாவில் உள்ள ஷரீகர் என்ற நதியில் மீன்களே இல்லை. கவான்சா என்பது அங்கோலா நாட்டின் நாணயம்.